திருச்சி மாவட்டம் துறையூர் மற்றும் உப்பிலியபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் முன்பு திராவிட முன்னேற்றக் கழக அரசை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஊராட்சிகளில் மத்திய அரசு கொண்டு வந்த 125 நாள் வேலை திட்டத்தை திமுக அரசு சீர்குலைப்பதாக குற்றம் சாட்டி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. துறையூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் காமராஜ், தெற்கு ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் மற்றும் உப்பிலியபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ராம்மோகன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பேரூர் கழக செயலாளர்கள் ராஜாங்கம், ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இந்திரா காந்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் அறிவழகன் விஜய், வழக்கறிஞர்கள் சங்கத் தலைவர் கார்த்திகேயன், பொதுக்குழு உறுப்பினர் சரோஜா இளங்கோவன், பூக்கடை குரு, அண்ணா தொழிற்சங்க மாவட்ட துணை செயலாளர் பிரகாஷ், நகர்மன்ற உறுப்பினர் தீனதயாளன், தன்ராஜ், SKP Sridhar, Sivasan Manoharan, Kalaivanan, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தனகுமார், கிளை செயலாளர்கள் அபி இளங்கோவன், அருணாச்சலம், சோபனாபுரம் பாக்கியராஜ், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பீரங்கி சுப்பிரமணியன், மோகன் தாஸ், IJK ஒன்றிய செயலாளர் பாஸ்கர், பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் இன்ஜினியர் தனபால், ராதாகிருஷ்ணன், பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகி கருணாநிதி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர்கினர்.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழிக்கும் போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு, என்னாச்சு? இந்த திட்டம்
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் 20 முதல் 30 நாட்கள் மட்டுமே பணி வழங்கப்படுகிறது. ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இத்திட்டத்தில் பணியாற்றுவதற்கான ஊதியம் வழங்காத மக்கள் விரோத திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. முறைகேடுகளில் ஈடுபடும் திமுக மீது நடவடிக்கை எடு.
கழக ஆட்சியிலே, கழக ஆட்சியிலே
கழக ஆட்சியிலே, கழக ஆட்சியிலே
பல துறைகளும் முதலீடு வகித்த
துறைகளும் முதலீடு செய்த
அன்னை தமிழகம் விடியா திமுக ஆட்சியிலே போதை பொருள் பழக்கத்திலே முன்னணி நிற்கும், முன்னணி நிற்குது. பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்களில் முன்னிலை நிற்கிறது, முன்னிலை நிற்கிறது.
போராட்டம் இது போராட்டம், NDAவின் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், NDAவின் போராட்டம். திமுக அரசு, திமுக அரசு, பொய் பிரச்சாரம் சொல்லாதே, பொய் பிரச்சாரம் செய்யாதே, பொய் பிரச்சாரம் செய்யாதே, பொய் பிரச்சாரம் செய்யாதே.